வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராமத்து பங்குகறி சாப்பாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பங்குகறினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமத்தில் ஏழு பேரோ எட்டு பேரோ சேர்ந்து தலைக்கு ஆயிரம் ரூபான்னு போட்டு ஒரு ஆட்டை வாங்கிடுவாங்க. வாங்கிட்ட அப்புறம் அந்த முழு ஆட்டையும் வெட்டி வெறும் எட்டு பங்கை போட்டு பிரித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுக்கு பேர் தாங்க பங்கு கறி. இந்த பங்கு கறினால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பங்கு கறியோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அதாவது ஆடை வெட்டி தோலை உரிச்சிட்ருக்காங்க. பங்கு கறியோட ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஆரோக்கியமான உடல் கொண்ட ஆடுங்க. இதுவே சிட்டி சைடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இறந்து போன ஆடாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் நோயால் தாக்கப்பட்ட ஆடாக கூட இருக்கலாம். நம்மளால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நல்ல ஆரோக்கியமான உடலை கொண்ட ஆடை வந்து நம்ம வாங்கிக்கலாம். பங்கு கறியில் ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் கெடா கறிங்க. ஆமாங்க, சிட்டி சைடில் பார்த்தீங்கன்னா கெடா கறியும் இல்லை மற்ற கறியும் மிக்ஸ் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்குது. நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கிராமத்தில் அப்படி கிடையாது. ஒரிஜினலாக நம்ம கெடா கறியை மட்டும் தனியாக நம்ம வாங்கிக்கலாம்.
ஃபுல்லாக தண்ணி வச்சுன்னு வந்தாங்க. கூட தண்ணி வைக்கிறாங்க.
ஆட்டோட தோலை உரித்து முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மூணு பேர் சேர்ந்து இழுக்கிறாங்க. கிராமத்து பங்கு கறியோட மூணாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான தாவர உணவு மூலம் வளர்ந்த ஆடு. அதாவது கிராமத்தில் இயற்கையாக இருக்கக்கூடிய தாவர செடி கொடிகள் இதை மட்டுமே சாப்பிட்டு இயற்கையான முறையில் வளர்ந்த ஆடு. இதுவே சிட்டி சைடு பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி எப்படி இன்ஜெக்ஷன் மூலமாக வளர்க்குறாங்களோ அதே போல் இன்ஜெக்ஷன் மூலமாக வளர்ந்த ஆடுகளும் சிட்டி சைடு நம்மளுக்கு கிடைக்க சான்சஸ் நிறையவே இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஆட்டோட ஒவ்வொரு பார்ட்டாக கட் பண்ணி கட் பண்ணி இங்கே போட்டாருன்னா இங்கே இருக்கிற மூணு பேரும் அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணுவாங்க. அதாவது எத்தனை பங்கு போட்டிருக்காங்களோ அத்தனை பீஸை அதை கட் பண்ணுவாங்க. ஏன்னாங்க பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு குண்டு வந்து விழுது. எனக்கு என்னமோ அது ஹீரோஷிமா நாகசாகியாக இருக்குமோன்னு தோணுது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லி விடுங்க பார்ப்போம்.
இங்கே இருக்கிற மூணு பேர் வேறு யாரும் இல்லைங்க, என்னோடய சித்தப்பா தான். அங்கே ஒரு சித்தப்பா ஏதோ நெருப்பு வச்சு ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. வாங்க என்ன பண்ணுறாருன்னு போய் பார்ப்போம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோட கணுக்கால் பகுதி. இதை வந்து நீங்கள் குழம்புல சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா சூப்பு வச்சும் சாப்பிட்லாம். இதுவும் நமக்கு பங்கு கறியோட ஆட் ஆகிடும். இதுக்கு பேர் தாங்க குடல் உருவி மாலையை போடுறது. நல்லா பார்த்துக்கோங்க. பங்கு கறியோட நாலாவது முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோட எல்லா பகுதியிலும் இருக்கிற கறியுமே நமக்கு பங்கு கறியில் சேர்ந்து தாங்க கிடைக்கும். அதே டவுனில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடைக்காது. ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு ரேட் சொல்லி தான் நமக்கு கொடுப்பாங்க. இது வந்து ஆட்டோட போட்டிங்க. எப்படி உருவுறாங்க பாருங்கள். இதுக்கு பேர் தாங்க சோரட்டி. எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் நிற்கிது பாருங்கள். இது வந்து ஆட்டோட இதயம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நுரையீரல்.
நம்ம யாரும் இல்லை மேலுக்கு வரணும், விட்டா கீழே போய் போகிறோம்.
அதுதான் நுரையீரல்.
அதுதான் நுரையீரல்.
நுரையீரல்
அதுதான் நுரையீரல். அது ஊதுனா அப்படி
அப்போ அந்த டூப்பு மாதிரி இருக்குது, அதை வச்சு ஊது பாரு, பெருசாக வரும்.
ஊதுனா ஊதும்.
அதான்டா இதயம்.
ஊது.
இதயன்றது அது கிழக்கு பாரு.
ஏய், எண்ணெய் எடுக்கக்கூடாது.
இங்கெல்லாம் எடுக்கல ஊதியா வட்டப்பா.
அதில் ஓட்டை ஆகிட்டா தான்டா.
மூச்சு விடும்போது அதுதான் அதான் தம் கட்டுறது மூச்சு.
இதுக்கே பத்து லைக் போடணும்.
நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆளுங்க புது புதுசாக ஏதோ பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், நுரையீரலை நல்லா பலூன் மாதிரி வச்சு ஊதுறாரு. அதுவும் நல்லா பாருங்கள், பலூன் மாதிரி நல்லா ஊதி பெருசாக ஆகுது. இந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் கண்டிப்பாக கிராமத்தில் மட்டும்தாங்க நடக்கும். பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஏன் நிறைய போட்டிருந்தா வச்சுக்கிற வேணாம்.
இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோட இதயம். நல்லா பாருங்கள். நமக்கும் பார்த்தீங்கன்னா இதயம் வந்து இப்படி தாங்க இருக்கும். யாருக்கும் சான்ஸ் கிடைக்காது, மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க.
இது வந்து ஒரே சைஸ் கரெக்டாக கரிச்சு அது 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 இது அதுதானே.
இந்த இது
என்னது இது? எங்க?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோட எல்லா பகுதியும் கட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் துண்டு துண்டாக எத்தனை பங்கு போட்டிருக்காங்களோ அத்தனை பீஸாக அதை கட் பண்ணுறது மட்டும்தான் பேலன்ஸ் ஒர்க்குன்னு நினைக்கிறேன். ஆட்டோட கால் பகுதியை நீங்கள் சூப்பு வச்சு குடிக்கலாம். நமக்கு எல்லாமே பங்கு கறியில் சேர்ந்து தாங்க வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கறியெல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பங்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆட்டோட தொடக்கறி, இது வந்து கால் எலும்பு கறி, இது வந்து ஆட்டோட நெஞ்சு கறி, இது முதுகு கறின்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லா வகையான கறியுமே நம்மளுக்கு ஒரே விலையில் பங்கு கறியில் தாங்க நமக்கு கிடைக்கும். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கறி அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னுட்டு. கிராமத்து பங்கு கறியோட பெனிஃபிட்டை வாங்க ஒரு டைம் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமான ஆடு, ரெண்டாவது நல்லா ஒரிஜினல் கிடா கறி தாங்க நமக்கு கிடைக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் வளர்ந்த ஆடு தான். நாலாவது பார்த்தீங்கன்னா அனைத்து பகுதி கறியும் பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டில் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நமக்கான கிராமத்து பங்கு கறி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எடுத்து சமைச்சு சாப்பிடுவோம்.
ம் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் ஒன்று, உங்கள் வீட்டில் ஒன்று கொடுத்து நான் வண்டி எடுத்து.
ஃப்ரெண்ட்ஸ், கறி எடுத்த கையோட கடாயில் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெங்காயம் பூண்டு தேவையான அளவுக்கு போடுங்க. வெங்காயம் பூண்டோடு சேர்த்து ஒரு தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே தேவையான அளவுக்கு மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி தேங்காய் தேவையான அளவுக்கு போடுங்க. அப்புறம் தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கறி குழம்புக்கு தேவையான கூட்டு ரெடிங்க. மறுபடியும் கடாயில் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் நாம் எடுத்து வந்த ஃப்ரெஷ்ஷான ஆட்டுக்கறியை கடாயில் போடுங்க.
கறி போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விடுங்க. கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க. அப்போ கறி வந்து குழம்புல டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இப்போ சூடான சுவையான உப்பு கறி ரெடிங்க. இது சின்ன வயசுலேருந்து அம்மா எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அம்மா இடத்துல இருந்து என்னோடய ஒய்ஃப் எனக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு உப்பு கறி இது மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவளோட எதிர்பார்த்த மட்டன் கறி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலுமே இலையில போட்டு சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கறி குழம்பு வாசனை கம கமன்னு வருதுங்க. ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான். அள்ளி வைங்க, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்க்கும்போதே வாயில் தண்ணி ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா இளம் ஆட்டுக்கறி நல்லா பூ மாதிரி வெந்திருக்குது எல்லா கறியுமே. அந்த கறியில் பார்த்தீங்கன்னா உப்பு, காரம், அப்புறம் அந்த மசாலா எல்லாமே நல்லா ஊறி இருக்குதுங்க. அந்த எலும்பு உள்ளே பார்த்தீங்கன்னா கூட மசாலா போய் நல்லா ஊறி இருக்குது. எலும்பு கூட வைக்க மனசு இல்லைங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. எதுக்காக இலையில சாப்பிட சொன்னான்னு பார்த்தீங்கன்னா அந்த இலையோட சூடும் சாதத்தோட சூடும் ஒன்றா சேர்ந்து நமக்கு டேஸ்ட்டை வந்து இன்னும் கூட்டி கொடுக்கும். அந்த கடைசி ஒரு வாய் சோற்றுல பார்த்தீங்கன்னா வாழை இலையோட டேஸ்ட் நமக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோதாங்க, நல்லா திருப்திகரமான சாப்பாடு, நல்லா தரமான சாப்பாடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா கிராமத்தில் பங்கு கறி எடுத்து சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதான் இதான் தம் கட்டுறது மூச்சு.